ஏன் இப்படி இருக்கீங்க குடும்பமே சேர்ந்து? இப்படி எல்லாத்தையும் ஏமாத்தி என் தலையில கட்டி, நகை தான் டூப்ளிகேட், நீயும் டூப்ளிகேட், குடும்பமே டூப்ளிகேட் குடும்பமா இருக்கு.
ஃபோர் டுவெண்ட்டி தானே. நான் நான் என்ன டூப்ளிகேட்டு?
ஆமா, ஃபோர்ஜரி குடும்பம், ஃப்ராடு குடும்பம், பித்ராட் ஃபோர் டுவெண்ட்டி,
யாரடா திட்டுற? உன்னை தானே சொன்ன கூப்பிட்டேன்.
இதுவே டூப்ளிகேட்டுன்னா அப்ப எல்லாமே டூப்ளிகேட்டு.
எல்லாமே என்ன டூப்ளிகேட்டு?
ஆமா,
என்னது எல்லாம் டூப்ளிகேட்டு?
ஒன்னையே ஏதோ மரபணு சோதனை மாத்தி உங்க அப்பா பொம்பளையா மாத்திருக்காரு.
உனக்கு டவுட்டா இருந்தா புல் பாடியை செக்அப் பண்ணிக்க. அனாவசியமா சந்தேகப்பட்டு என்ன அசிங்கப்படுத்தப்படாது.
ஆக்சுவலி உங்க வீட்டுல வந்து ஒரே பொண்ணு தான் சொன்னாங்க ஊர்ல. எனக்கு உன் பேர் radhaன்னு தெரியல, வேற ஏதோ radha கிருஷ்ணனா இருக்கும்னு தோணுது எனக்கு. எனக்கு ஒன்று கரெக்டா செக் பண்ண ஒண்ணு, நான் ஏதோ போட்டிருக்கேன்னு சொல்லி நீ தான் போட்டுட்டு இருந்த, கழட்டி கூட கொடுக்கல. நான் இன்னைக்கு தான் போனா போட்டேன், சரி ஃபீஸ் கட்டுமென்னு சொல்லிட்டு செயின் கூறி வச்சு பாக்குறேன்னு சொல்லிட்டு போனா அந்த நான் அசிங்க அசிங்கமா காரி காரி துப்பி, அதுவும் அவன் வந்து பீடா போட்டிருக்காங்க சேடு, துப்புற துப்புல நல்ல வேலை அப்படி எஸ்கேப் ஆயிட்டேன். நான் திரும்பிட்டேன்.
பான் கூட அப்படியே காரிய மூஞ்சில் துப்பிட்டா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
பின்னாடி பிரச்சனை உனக்கு தான். பிரச்சனை வராம பாத்துக்கோ, அவ்வளவுதான்.
உங்க அப்பா வரப்போது பின்னாடி அடிக்கிறப்ப திரும்பிட போறாரு, வெடிச்சிடும் கொட்டை.
என்ன
என்னன்னா இது என்னது இது?
செயின்?
கவரிங் செயினை கொடுத்துருக்க,
கவரிங் செயினா?
கொண்டு போய் கொடுத்தா சேடு காரி துப்புறான், அதுவும் பன் பராக் போட்டு துப்புறான் என் மேல.
ஏய், இது இது கவரிங் செயின் உனக்கு தெரியுமா?
என்ன ஏய், என்ன ஏய் ஏய், இது பார், எடுத்து எல்லா நகையும் எடு. டூப்ளிகேட் நகையை கொடுத்து என்ன ஏமாத்திருக்கீங்களா உங்க வீட்டுல?
ஏய், யாரு ஏமாத்துறன்னு சொல்ற நீ?
ஏய், இது கவரிங் டி, இது இது கவரிங் செயினா. அந்த ஆள் உரசி பார்த்துட்டு என்னைய கேட்டான் பாரு ஒரு கேள்வி, அரே சைத்தான்கா பச்சா, நீ கவரிங் டூப்ளிகேட் நகையை கொண்டாந்து கொடுத்து என்கிட்ட இருந்து காசு புடுங்க பாக்குறியா, போலீஸ்டே மாட்டி விட்டுருவேன் பாத்துக்கோ அப்படின்றான் அவன்.
தேவையில்லாம விளையாடாத. இது எங்க அப்பா என் கல்யாணத்துக்கு போட்டது. எனக்கு
ஓ கல்யாணத்துக்கு போட்டாரா? அப்ப நம்ம கல்யாணத்துக்கு போட்ட இதெல்லாம் எங்க? எங்க நீ தானே சொன்ன என் கல்யாணத்துக்கு போட்டாருன்ட்டு.
நம்ம கல்யாணத்துக்கு தான் போட்டது. என் கல்யாணம் நடக்கும் போதுனா உன் கல்யாணம் தானே நடந்திருக்கும்.
நான் வரலையே உன் கல்யாணத்துக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
நான் எங்க வந்தேன் உன் கல்யாணத்துக்கு?
நீ இல்லாம எப்படி நடந்திருக்கும்?
நீ தானே சொன்ன என் கல்யாணத்துக்கு போட்டாருன்ட்டு.
எப்பா தெரியாம வாய் தவறி சொல்லிட்டேன்.
நம்ம கல்யாணத்துக்கு போட்டது எங்க? அத சொல்லு.
நம்ம கல்யாணத்துல போட்டது தான் இது.
அதுதான் கேட்கிறேன். எல்லாம் டூப்ளிகேட்டா இருக்கு, எடுத்துருவா எடுத்துருவா. நீங்க எல்லாத்தையும் உரசி பார்க்கணும், செக் பண்ணணும், நீ செக் பண்ணணும்.
வேணா, எனக்கு என்னமோ ஊ மேலதான் டவுட்டா இருக்கு.
திருட்டு கம்நாட்டிங்களா, திருட்டு நான்சென்ஸுங்களா?
நானு எஜுகேட்டட் ஃபேமிலி. என்னது எச்சுக்கல ஃபேமிலியா?
ரவி
போலீஸ் கூப்பிடுறேன் இப்பவே. போலீஸ் கூப்பிட்டு உங்க அப்பா கொண்டு உள்ள வச்சு தோலை உரிக்கல உங்க அப்பாவை.
கூப்பிடுற, நீ கூப்பிடு. யாரு
ஃபோர்ஜரி வேலை, ஃபோர்ஜரி பண்ண திருட்டு வேலை பண்ணிருக்கீங்க குடும்பமே சேர்ந்து.
இந்த பாரு, தேவையில்லாம திருட்டு வேலை.
அந்த அசிங்கப்படுத்துறான் என்ன சேடு. ஏதோ தெரிஞ்சவனா போவேன்னு சொல்லிட்டு நான் தப்பிச்சு கையில கல உழுந்து கெஞ்சி கூத்தாடி சேடு அல்லே மன்னிச்சிக்கோ சார், என்ன தெரியாம பண்ணிட்டேன், வீட்டே ஃப்ராடு வேலை பண்ணிட்டா என் பொண்டாட்டி, என் மன்னர் ஒரு பித்தலாட்டக்காரன் ஃப்ராடு ஃபோர் டுவெண்ட்டின்னு சொல்லிட்டு வந்து பாயிண்ட் வந்தேன்.
ஏய், யார ஃப்ராடு பித்தலாட்டக்காரன் சொல்ற? நீ தானே பித்தலாட்டக்காரன்.
ஆமா ஆமாயா, உன் குடும்பம் பித்தலாட்ட குடும்பம் தான், என்ன ஒழுங்கு மாதிரியே.
ஒழுங்கு மரியாதைங்க வா. ஏன் ஒழுங்கு மரியாதை சொல்ல என்ன பண்ண நீ? எனக்கு ஊ மேலதான் டவுட்டா இருக்கு.
சரி இப்ப கொடுத்த நேரமாச்சு,
கொடுத்து ஒரு ஒன் ஹவர் இருக்கும்.
ஒன் ஹவர் டூப்ளிகேட் பண்ண முடியுமா?
ஏன் பண்ண முடியாது?
பைத்தியமா நீ, பைத்தியமா நீ?
எல்லா வித்தையும் நீ கத்து வச்சிருப்ப.
ஏய், ஏன் இப்படி இருக்கீங்க குடும்பமே சேர்ந்து? இப்படி எல்லாத்தையும் ஏமாத்தி என் தலையில கட்டி, நகை தான் டூப்ளிகேட், நீயும் டூப்ளிகேட்.
ஃபோர் டுவெண்ட்டி தானே. நான் நான் என்ன டூப்ளிகேட்?
குடும்பமே டூப்ளிகேட் குடும்பமா இருக்கு. ஆமா, ஃபோர்ஜரி குடும்பம், ஃப்ராட் குடும்பம், பித்ராட் ஃபோர் டுவெண்ட்டி.
யாரடா திட்டுறா? உன்னை தானே சொன்ன கூப்பிட்டேன்.
என்ன இப்படி இருக்கீங்க?
வேணாம், நான் சொல்ல வேண்டியதான் நீ சொல்லிட்டு இருக்க.
எனக்கு தெரியாது. என்ன வேணாம், நானும் சொல்றேன், இனிமேல் எனக்கு வேணாம். நீ என்ன வேணாம் வேணான்றது?
வேணாம். அப்ப நகைக்காக தான் கொடு.
ஏய் வெள்ளை பொடி, கழுத்து பொடி, வெள்ளை பொடி, வெள்ளை பொடி. நீ
ஏண்டா ஒரு நகைக்காக என்ன கழுத்து கழுத்தை பிடிச்சு இழுக்காத. வா எங்க ஒழுங்கு மாதிரி வந்துரு.
என்ன நகை, என்ன கழுத்து பிடிச்சி எடுத்தா நாங்க அந்த ஆள் விட்டு என்ன எனக்கு போலீஸ்ல பிடிச்சி கொடுத்திருந்தா நேரத்துக்கு என்ன தோலை உரிச்சு தொங்க விட்டு போக்சோ சட்டத்துல உள்ள தள்ளி இருப்பாங்கடி.
அந்த ஆளு என்ன புடிச்சு கொடுக்குறது? நான் புடிச்சு கொடுக்குறேன்.
என்ன நான் பிடிச்சிருக்கேன் உன் குடும்பத்தையே.
உன்னை நான் பிடிச்சு தரேன்.
ஒழுக்க மரியாதையா எல்லா நகையும் எடு, எல்லாத்தையும் எனக்கு நான் வந்து எடுத்துட்டு வா, கல்ல எடுத்துட்டு வா, சுரண்டி பார்க்க நான் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வா போ.
ஏன் எவ்வளவு நகை இருக்கு வச்சிருக்கேன்னு செக் பண்றதுக்கா?
இல்ல இல்ல எடு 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 எடு.
இதே உன் திருடுதானே தெரியுது என்ன பண்ணிருக்க.
இதுவே டூப்ளிகேட்டுன்னா அப்ப எல்லாமே டூப்ளிகேட்டு.
எல்லாமே என்ன டூப்ளிகேட்டு?
ஆமா,
என்னது எல்லாம் டூப்ளிகேட்டு?
உன்னையே ஏதோ மரபணு சோதனை மாத்தி உங்க அப்பா பொம்பளையா மாத்திருக்காரு.
உனக்கு டவுட்டா இருந்தா புல் பாடிய செக்அப் பண்ணிக்க. அனாவசியமா சந்தேகப்பட்டு என்ன அசிங்கப்படுத்தப்படாது.
ஆக்சுவலி உங்க வீட்டுல வந்து ஒரே பொண்ணு தான் சொன்னாங்க ஊர்ல. எனக்கு உன் பேர் radhaன்னு தெரியல, வேற ஏதோ radha கிருஷ்ணனா இருக்கும்னு தோணுது எனக்கு. எனக்கு ஒன்று கரெக்டா செக் பண்ண ஒண்ணு நான் செட் ஆகல.
எப்படி இருந்தாலும் டபுளா கிடைச்சிருக்கல்ல, சந்தோஷப்படு.
ஆமா, ஏன்னா நீயே டூப்ளிகேட்டா தான் இருப்ப போல இருக்கு.
உன் முகர் கட்டிக்கு ஒண்ணு அதிகம்.
ஒன்னே செக் பண்ண கூட்டு போயிட்டு.
அப்ப நீ டூப்ளிகேட் தானா?
ஏய் என்னைய சொல்லாதடி, கழுத்தை பிடிச்சி சாவடிச்சிருவான் உன்னைய.
ஆ, அப்ப அதுல இருந்து நீ என்ன சொல்றியா?
பொய் சொல்லிட்டு இருந்தானா இப்படியே.
வேண்டாம், பொய் சொல்லிட்டு தெரியாத ஒழுங்கு மரியாதை என் நகையை என்ன பண்ண, என்ன ஃப்ராடு தானே பண்ண? உன் ஃபோர் டுவெண்ட்டி வேலையில எங்க கிட்ட காமிக்கிறியா?
என்ன ஃப்ராடு நம்மள? நீ ஃப்ராடு நம்மளுக்கு குடும்பமே சேர்ந்து எல்லாம் டூப் நகையும் டூப்ளிகேட் எல்லாமே.
நீ பார்த்த, நாங்க எதுக்கு ஏமாத்தணும்?
ஆமா, இது சொல்றான் அவன். அவன் போன பார்த்தோன்னா சொல்லிட்டான், ப்ரோ இது தம்பி, இது இது வந்து பார்த்தோன்னா கவரிங் தம்பி, இது நகை, இது ஒரிஜினல் கிடையாது அப்படின்றான். தங்கமே இல்லையா அது? முன்னாடி நடந்தது உண்மையை சொல்லேண்டி, இப்பவாது சொல்றி, சத்தியமா சொல்றி, சொல்றது கேள்வி இப்பவே சொல்லு உண்மையை.
இதே பொழப்பா போச்சு உனக்கு எப்ப பார்த்தாலும். ஏய், எனக்கு என்ன தெரியும்? அவங்க தங்கம் தான் தங்கம் தான் சொல்லி போட்டாங்க.
ஏமாத்திட்டீங்களேடி இப்படி என்னைய.
ஏய், இதுக்கெல்லாம் போய் அழுதுட்டு இருக்க?
நான் எதுக்கு அழுகுறேன்?
என்ன கொடுத்ததே பெரிய விஷயம்.
இனிமேல் நீங்க தான் அழ போறீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல.
நான் ஏடா அழுவணும்?
குடும்பத்தோட கமிஷனர் ஆபீஸ்ல புடிச்சுக்கல உங்களெல்லாம். உங்களை பாரு
உன்னதான் பிடிப்பாங்க பாத்துக்கோ. வரதட்சணை கொடுமைன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு வந்துருப்பேன் பாத்துக்கோ.
லண்டன்ல லாட்டாகி லாபி ஆயிருவேன்.
எப்படி இப்ப நான் வந்து என்ன பண்றதுனால சொல்றேன்.
ஓவரா வாய் பேசுனேன்னா.
இங்க பாரு, இங்க பாரு, தேவையில்ல. நான் நான் சொல்றேன், எல்லா நகையும் எடுத்துக்கோ, நீ யாரோ ஊருக்கு கிளம்பு, எல்லாத்தையும் மாத்தி புதுசா வந்து நகையை வந்து மறுபடியும் வாங்கி தர சொல்லு. இது எல்லாமே கவரிங்கா தங்கமா என்ற சொல்லு. போ கிளம்பு, நீ ஊருக்கு கிளம்பு, போ போ போ.
இப்ப நகை விக்கிற ரேட்டுக்கு எங்க வாங்க முடியுமாடா?
அப்
அப்ப விக்கிற ரேட்டுக்கு நீ கேட்ட அளவுக்கு போட்டாங்க, இப்ப எப்படி வாங்க முடியும்?
நான் இப்ப எப்படி உன் கூட வாழ முடியும்?
அப்ப நகைக்காக தான் என் கூட இருக்கியா?
வேற வழி ஏய் தேவையே இல்லை.
உனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கனே, அது பெருசா தெரியல உனக்கு.
நீ வாழ்க்கை கொடுக்க தேவையில்ல, வாழைக்காவும் கொடுக்க தேவையில்ல. கிளம்பு, நீ நீ கிளம்பு.
இதுக்கு மேல ஒரு செகண்ட் கூட உன் கூட இருக்க மாட்டேன் நானு.
ஐயோ ரொம்ப சந்தோஷம் radha.
எங்க அப்பா அம்மா செயின் மோதிரம் எல்லாம் போட்டாங்க கொடு.
radha இதுமா இப்ப நீ சொன்ன பத்தி ஒரு வார்த்தை அதை மட்டும் நீ செஞ்சேன்னு வச்சுக்க, உனக்கு கோடி புண்ணியம் radha.
அப்ப நான் பழசா வந்தல்ல, புது அந்த பழைய radhaவை கூட என்னைய.
என்னது
அது எப்படி முடியும்?
பழைய radhaவா? நீயே பழசாண்டி வந்த என்கிட்ட, புதுசா வந்த மாதிரி கேக்குற.
பழசா வந்தானா என்ன பேசுறேன்னு தெரியுதா உனக்கு?
ஆமா, என்ன பேசுற என்ன பேசுறேன்னு சொல்லு.
என்ன பேசுறேன்னு தெரியுதா?
நான் என்ன பேசுறேன்னா, அதாவது நீ அழுக்கு சட்டை போட்டுக்கிட்டு என்ன போட்டு நல்லா தலைவாரிக்கிட்டு குளிக்காம கொள்ளாம கப்படிச்சுமே வந்தான்னு சொன்னேன்டி.
நீ வந்து பேச்ச மாத்தாத.
இப்ப சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் மாத்தி கீத்தியா வந்து கொஞ்சம் அப்படியே ஃபேர் ஆயிட்ட, ஸ்டைல் ஆயிட்ட.
நீ என்ன வேணா சொல்லிக்கோ, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. திசை திருப்பாத என்னைய. நான் கொடுத்த நகைக்கு நீ தான் பொறுப்பு. எங்க அப்பா அம்மா அப்பயே ப்ரூவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்ப நீ தான் இதுக்கு பொறுப்பு.
உங்க அப்பா வந்து நீ கட்டுறப்போ வந்து அதை தேய்ச்சி எல்லாம் பார்த்தோமா நாங்க, இதெல்லாம் தங்க நகைன்னு சொல்லிட்டு நாங்க செக் பண்ணோமா? ஏதோ போட்டிருக்கேன்னு சொல்லி நீ தான் போட்டுட்டு இருந்த, கழட்டி கூட கொடுக்கல. நான் இன்னைக்கு தான் போனா போட்டோம் சரி ஃபீஸ் கட்டுமான்னு சொல்லிட்டு செயின் கூறி வச்சு பாக்குறேன்னு சொல்லிட்டு போனா அந்த நான் அசிங்க அசிங்கமா காரி காரி துப்பி, அதுவும் அவன் வந்து பீடா போட்டிருக்காங்க சேடு துப்புற துப்புல நல்ல வேலை அப்படி எஸ்கேப் ஆயிட்டேன். நான் திரும்பிட்டேன்.
பான் கூட அப்படியே காரிய மூஞ்சில் துப்பிட்டா. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
போதும், இதெல்லாம் உனக்கு ரொம்ப அசிங்கம்லாம் இல்ல. பொண்ணு தெரியாம ஊரு ஊரா அலைஞ்சி அப்பா அசிங்கம் தெரியல உனக்கு. நான் வாழ்க்கை கொடுத்துருக்கேன்.
என்னைக்கு உங்க வீட்டுல வந்து பொண்ணு எடுத்தோம்னா அன்னைக்கே மானம் மரியாதை எல்லாம் போயாச்சு. ஆமா, அன்னைக்கே எல்லாம் மூட்டை கட்டி நான் தூக்கி கடலை போட்டு வந்துட்டேன். போ, ஒழுக்க மரியாதை இருக்கிற நகையெல்லாம் எடுத்துன்னு போய் உங்க அப்பாண்ட கொடுத்துட்டு, இதெல்லாம் பழைய நகை, அதுவும் கவரிங் நகை, இதே அளவுக்கு கிராமுக்கு எனக்கு புதுசா தங்கத்துல வாங்கி கொடுங்க சொல்லி வாங்கிட்டு வர. இல்லைன்னா நீ அங்கேயே செட்டில் ஆயிடு, நீ திரும்ப வர்றவே தேவையில்ல, சரியா? மேட்ரிமோனியில மட்டும் நான் ஒரே ஒரு ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணேன்னு வச்சுக்க, கொட்டம் பொண்ணுங்க வந்து காலில் விழுங்க.
ம் சரி, காலை வாரி விடும்போது தெரியும் உனக்கு.
ஆமா, ஏ போ போ கிளம்பு.
போய் வேலையை பாரு.
டம்மி பீஸு எல்லாம் டம்மிங்க, உங்க குடும்பமே டம்மி குடும்பம். இங்க வாங்க, காலமிக்க விடு.
யார காலை அழுத்தி விட சொல்ற நீ?
கவரிங் நகையை போட்டு வந்த உனக்கெல்லாம் இவ்வளவு தாண்டி மரியாதை.
ஆ, நீ தான் நல்ல உத்தியோகத்துல இருக்க, நல்ல வேலை பாக்குற, அப்படி பெருசா பீத்திக்கிட்ட பீத்த கலப்ப.
என்ன உத்தியோகம் வந்துட்டாங்க.
ஆனா இப்பதான் தெரியுது வெட்டி பையன் வீணா போன தண்டன்ட்டு.
இந்தா காலமுக்கு
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
வேணாண்டா, கீழே காலை கீழே காலை போடுன்ட்டேன்.
அமுக்கு காலை, இனிமேல் தான் உனக்கு மரியாதை அவ்வளவுதான் உனக்கு. ஆ, காலை உடைச்ச அடுப்புல வைப்பேன்.
காலை உடைச்சி அடுப்புல வச்சிரும் பாத்துக்கோ. எனக்கு ஒழுங்கு மரியாதை என் செயின் வந்தாகணும்.
ஏய் இடத்துல ஓடு இருந்தா உன் செயினை புடி, நீ கிளம்பு. நீ இருக்க தேவையில்ல, வீட்லயே இருக்க கூடாது நீ சொல்லிட்டேன். நீ இன்னைக்கு நைட்டே பஸ் ஏறுற நீ தஞ்சாவூருக்கு.
என்ன புலம்பிட்டு இருக்க?
ஆமா, தேவையே இல்லை, நீ வேண்டாம், எனக்கு வேணாம், நான் முடிவு பண்ணிட்டேன், நீங்க வேண்டாம்.
என்ன நான் எதுக்கு போனோம்? நீ என்னடா சொல்றது என்ன வேணான்ட்டு?
என்னைய ஏமாத்தின ஒரு ஃபோர்ஜரி குடும்பம் நீங்க, உங்க குடும்பமே பொய்க்கார குடும்பம். தயவு செஞ்சு கிளம்பு, என் முன்னாடி நிக்காத, உன்னை பார்த்தாலும் எனக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கு, எரிச்சலா இருக்கு, போற.
நீ நீ ஏதோ பண்ணிட்டு வந்துதான் நீ மாத்துற.
நான் எதுவும் பண்ணல, போ கிளம்பு. எல்லாம் எல்லாம் குட்டு வெளிப்படுத்துன்னு சொல்லிட்டு பயப்படுறியா?
இரு, எங்க அப்பாவுக்கு போன் பண்ணி நான் வர சொல்ல. என் பேர் radha வேலை பாத்துக்கோ.
வர சொல்ல உங்க அப்பாவை வர சொல்ல. போறப்பா இருந்தாலும் நான் எப்படி பாரு, நாலு பேர் தூக்கின்னு போற மாதிரி பண்றேன் பாரு. அடிக்கிற அடியில அஞ்சே நிமிஷம் உங்க அப்பா மூஞ்சில ஈ முக்கியம் பாக்குறியா?
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
போன கூட போன கூட எங்க அம்மா வர வைக்கிறாரு. எங்க அம்மா தான்
வா வர சொல்லு உங்க அம்மாவை பாரு, கதற கதற என்ன பண்றான் பாரு.
என்ன பண்ற?
கதற கதற அடிக்கிறான்னு சொன்னேன், கதற கதற அடிப்பேன்னு குய்யோ முய்யோன்னு கத்துற உங்க அம்மா.
ஆ, அந்த பயம் இருக்கணும் உனக்கு.
அடிக்கிற அடியில உங்க அம்மா ஓடிடணும். ஐயோ மாப்பிள்ளை என்னை விட்டுருங்க மாப்பிள்ளை, நாங்க பண்ண தப்பு தான் மாப்பிள்ளைன்னு சொல்லி என் கையில காலில் விழுந்து அவங்க ஓடணும். அவங்க உங்க அம்மா கூப்பிடு, எத்தனை பேரை கூப்பிடு கூப்பிடு, உங்க ஊர்ல இருந்து எத்தனை?
பேசுற எவ்வளவு பேசுறியோ பேசிக்கோ, நல்லா இருக்கும்.
ஆஹ் நான் இறக்கிட்டா எங்க மதுரையில இருந்து டெய்லி நாலு ட்ரெயின் வருது, ட்ரெயினுக்கு நூறு பேர் நானூறு பேர் கட்டிட்டா ஆஹ் பாத்துக்கலாமா மதுரையா தஞ்சாவூரான்ட்டு சொல்லு, பாத்துக்கிறியா?
நீ இன்னும் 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 பேசு, இன்னும் பேசு, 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 பேசு. ஒரே ஒரு நாள்
ஒரே நாள் ஒரே நாள்ல உன் மொத்த குடும்பத்தையும் தூக்கின்னு போய் உள்ள வச்சு அடிக்கிற அடி லாடம் கட்டுற பாரு.
வரதட்சணை கொடுமை உன்னை உள்ள தள்ளல.
டவுசர் இல்லாம உங்க அப்பா டவுசர் இல்லாம அடிக்கிற அடியில உங்க அப்பாவுக்கு ரெட்டவரி நோட்டு மாதிரி பட்டக்ஸ் ஆயிடணும்.
என் பேர் radha இல்ல. நல்லா பேசு, நல்லா பேசு.
அதுல ஆய் ஏ எழுதுற மாதிரி பண்ணிடுறேன் நானு.
எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. பின்னாடி பிரச்சனை உனக்கு தான், பிரச்சனை வராம பாத்துக்கோ, அவ்வளவுதான் சொல்றேன்.
உங்க அப்பா வரப்போது பின்னாடி அடிக்கிறப்ப திரும்பிட போறாரு, வெடிச்சிடும் கொட்டை.
உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தோ பெரிய மனுஷனை கூட பார்க்காம அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்க.
முன்னாடியே நிக்காத, உன்னை பார்த்தாலே செம்ம காண்டாகுது எனக்கு.
நல்லா எப்ப பார்த்தாலும் பணப்பி நகைப்பை போய் சம்பாரி.